வணக்கம் மக்களே, Political Park சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து நாம ஒரு பச்சோந்தி பத்தி தான் பார்க்க போறோம். அந்த பச்சோந்தி யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த பச்சோந்தியோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வைஷ்ணவி. இந்த பச்சோந்தியெல்லாம் நம்ம பத்தி பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன். இப்போ வந்து சமீபத்தில் தான் அந்த வீடியோவை நான் பார்த்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மூஞ்சி வந்தாவே நான் மேலே தூக்கி விட்டுருவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு அந்த மாதிரி ஒரு துரோகம் செஞ்ச ஒரு பொண்ணு. கருத்து வேறுபாடால் வேற கட்சிக்கு போகிறது வேற, அந்த கட்சிக்கு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு விசுவாசமாக இருக்கிறது வேற. ஆனால் அந்த கட்சியில் இருந்துக்கிட்டு நான் விட்டுட்டு வந்தேன் பார்த்தீங்களா, அந்த கட்சியை பற்றி பேசுறது ஒரு பெரிய தப்பு. இருந்தாலும் பேசினாலும் ஒரு ஆரோக்கியமான முறையில் பேசினா அது ஒரு அரசியல். இந்த பொண்ணு பண்ணியிருக்கிற வேலை என்னன்னு சொல்லி இப்போ நம்ம சொல்கிறேன். இதை கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு அதாவது வந்து ஒரு மனசாட்சி இருக்கிற ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த காணொலியை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு கோபம் வரலைன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு கண் மனநலம் பாதிக்கப்பட்ட டாக்டர் தான் நீங்கள் பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு நம்மளுக்கே கோபம் வர மாதிரி ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பகுதியில் வந்து ஒரு வீடியோ அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அந்த வீடியோ என்னன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது நாற்பத்தி ஒரு பேர் செத்தாங்க பார்த்தீங்களா கரூரில். இப்போ அந்த விஷயமா அவங்க வந்து அந்த குடும்பங்கள் வந்து விஜய் சார் போய் பார்த்து அவங்க வந்து ஆறுதல் பண்ணி அமௌண்ட் எல்லாம் வாங்கிட்டு மொத்தத்தில் எல்லாம் வந்து சுமூகமான முறையில் அவங்க எல்லாத்தையும் கடந்ததெல்லாம் மறந்துட்டு அவங்க பாட்டுக்கு இருக்கிற வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து மன உருக்கமாக ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு. என்ன பேட்டி கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் இப்படி இழந்துட்டு இருக்கிறேன், இந்த டைமில் போய் இந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு வீடியோ போடலாமா? அந்த பொண்ணுக்கு அறிவு இருக்குதா? அந்த பொண்ணுனுடைய மனசாட்சின்னு ஒன்று இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து ஒரு தன்னுடைய ஆதங்கத்தை அந்த பொண்ணு மேலே எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம திக்குமுக்காடி இருக்காரு ஒரு நபர், பாதிக்கப்பட்ட குடும்பங்களுடைய ஒரு நபர். இப்ப என்ன அந்த என்ன வீடியோ அப்படி ஒரு வீடியோ போட்டா உலகத்தில் இல்லாத வீடியோ அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிக்கலாம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு போட்டிருக்கிற வீடியோன்னா அதாவது சொல்லி மாள முடியாது அந்த வீடியோவை. அந்த மாதிரி ஒரு ஏஐ வீடியோ தான் அது. அந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது கரூர் மக்கள் வந்து அந்த இறந்து போன அந்த நாற்பத்தி ஒரு டெட் பாடியும் நேராக எங்கே போகுதான், மகாபலிபுரம் போகுதான். அதாவது டெட் பாடியே மகாபலிபுரம் ஸ்ட்ரெச்சரில் வச்சு போகிற மாதிரி ஒரு ஏஐ வீடியோ அங்கிருந்து நேராக போ போகுது, போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும்போது தளபதி என்ன பண்றாராம், வீட்டுக்குள்ள உட்காந்துக்கின்னு கதவை சாத்திக்கிட்டு டிவியில வந்து ரிமோட் மூலியமா பாட்டு கேட்டுட்டு இருக்காரு. மலம பித்தா அந்த பாட்டு கேட்டுருக்காரு, பீஸ்ட் படத்துல இருந்து அந்த பாட்டை கேட்டுட்டு இருக்காரு. கேட்டுட்டு இருக்கும்போது அங்க வந்து ஒரு பக்கத்துல இருக்கிறவர் சொல்றாரு, ஐயா எல்லாம் ரெடி வரீங்களான்னு சொல்றாரு. அவர் வெளியே வந்து அந்த டெட் பாடி மேல கையை வச்சு அழு அழுவுற மாதிரி ஒரு ஃபீலிங் பண்றாரு. ஃபீலிங் பண்ணோன்னே சரி ஓகே எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிடுறாரு. அவங்க எடுத்துட்டு போன உடனே என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து கதவை சாத்திக்கிட்டு மலம பித்தா பாட்டு ஆடிட்டு இருக்காரு. அப்பா ஒரு வேலை முடிஞ்சுது, வந்தாங்க, அழுத எல்லாமே முடிஞ்சுது. அதை அது போல அந்த வீடியோவை இன்னொரு ரெண்டு மூணு வார்த்தை சொல்லி கம்ப்ளீட் பண்ண பண்ணிக்குது அந்த ஏஐ வீடியோவில். இது வந்து ஒரு மனசாட்சி இருக்கிற ஒரு மனிதன் ஒரு செய்யக்கூடிய செயலா? இப்போ உங்கள் வீட்டிலேயே உங்கள் அப்பா அம்மாவோ இல்லை வேற யாரோ இறந்தாங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு ஏஐ வீடியோ தயார் பண்ணி இந்த மாதிரி வந்து பண்ணுவீங்களா? இப்போ உங்கள் வீட்லேயே அந்த குடும்பத்தில் ஏதோ ஒரு காரியம் நடந்துருந்துச்சுன்னா, நடக்கக்கூடாது நடந்துருந்துச்சுன்னா, இப்போ வந்து ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்காக நீங்கள் ப அதாவது நீங்கள் வேற ஒரு கட்சிக்கு போயிட்டீங்க, நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் என்னமோ பண்ணிக்கங்க, ஓகேவா, அது வேற. பாதிக்கப்பட்ட குடும்பங்களை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி இந்த மாதிரி ஒரு வீடியோ போடலாமா? அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை உங்கள் குடும்பமும் ஒன்றா இருந்து இப்போ நீங்களும் அந்த மாதிரி போயிட்டு வந்து இப்போ உங்களை பற்றி வேற யாராச்சும் ஒரு வீடியோவில் இந்த மாதிரி தவறாக பேசினா அன்றைக்கும் நாங்கள் பேசுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா மனசாட்சி இருக்கிற ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி ஒரு காரியத்தை தான் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு காரியத்தை நீங்கள் பண்ணிக்கிறதுனால உங்களை வந்து பெருமையாவோ ஒரு போற்றக்கூடிய ஒரு புகழ் ப பண்ணக்கூடிய ஒரு நபராவோ நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா மற்றபடி நீங்கள் சேர்ந்திருக்கிற கட்சியில் ஏற்றுக்கலாம், அல்லது வந்து தவெகவை விமர்சனம் பண்ணக்கூடிய கட்சிக்காரங்க கூட கண்டிப்பாக இது வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் இருக்கிற கட்சி வேணால் ஏற்றுக்குவாங்க, மற்ற எந்த கட்சிக்காரங்களும் இதை வந்து சரின்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய அந்த மாதிரி ஒரு காட்சியான வீடியோ இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுருக்கிறீங்க. அது மிக மிக தவறான ஒரு ஒரு சரியில்லாத வீடியோ. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து அந்த குடும்பங்களை மட்டும் அவமானப்படுத்தலை, தவெக தலைவரை அவமானப்படுத்துகிறேன் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு அந்த ஏஐ வீடியோவை நீங்கள் தயார் பண்ணிக்கிறீங்க. அது நல்லா கண்கூடாவே தெரியுது. ஆனால் நீங்கள் அந்த தலைவரை மட்டும் அவமானப்படுத்த கிடையாது, அந்த கட்சியை மட்டும் அவமானப்படுத்தி படுத்த கிடையாது, தொண்டர்கள் நிர்வாகிகள் அவங்கள மட்டும் நீங்கள் அவமானப்படுத்துறது கிடையாது, அந்த செத்து போன நாற்பத்தி ஒரு உயிர்களையும் சேர்த்து நீங்கள் அவமானப்படுத்துறீங்க. அதுதான் உண்மை. அந்த நாற்பத்தி உயிர்கள் உயிர்களுடைய ஆன்மாவும் கண்டிப்பாக இதை பார்த்துச்சுன்னா வருத்தம் தான் படும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இல்லாத இடத்த இப்போ வந்து தலைவர் வந்து நானே வந்து இறங்கி நான் பண்ணுறேன், அந்த குடும்பங்களுக்கு பாதுகாப்பு பண்ணுறேன் அப்படி சொல்லி அவர் வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காரு. பணம் இருபது லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. இது போக அந்த உயிர்கள் இருந்தால் என்ன பண்ணுமோ அந்த காரியங்கள் நல்காரியங்கள் எல்லாத்தையும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இது வந்து இதே வேற ஏதாவது ஒரு கட்சி தலைவருக்கு கூட்டத்தில் இந்த மாதிரி நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க வந்து இதை கண்டுக்கவே மாட்டாங்க. அப்படியே விட்டுட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவோ அதை பார்த்துட்டு போயிடுவாங்க. குறிப்பாக சொல்ல போனால் கும்பமேளாவில் நடந்த ஒரு பெரிய விபத்து, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் பிடிச்சிட்டு செத்த அந்த விபத்து, அதுக்கப்புறம் ஏர்சோவில் நடந்த அந்த விபத்து, பெங்களூரில் நடந்த அந்த விபத்து, நேற்று கூட நேற்றா நேற்று கூட ஆந்திராவில் ஒரு பெரிய இஷ்யூ நடந்து பத்து பேர்த்துக்கு மேலே கூட்ட நெரிசலில் இறந்து போயிட்டாங்க. இதெல்லாம் பத்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ற கள்ளச்சாராயம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து அந்தந்த குடும்பம் இறந்தா அந்த நிவாரணத்தை கொடுத்துட்டு அதோட அனுப்பிச்சுட்ருவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துக்கோ அந்த அரசியல் தலைவருக்கோ அந்த மாநிலத்தினோட முதல்வருக்கோ மற்றபடி அந்த வேற ஏதோ ஒரு கட்சிக்கோ எதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அந்த நிவாரணத்தை வாங்கிட்டு போய் அவங்க என்ன வேணுமோ அதை பண்ணிக்கணும், அவ்வளவுதான். ஆனா தவெகவை பொறுத்த அளவுக்கு நல்லா யோசனை பண்ணி பாருங்க. தவெகவை பொறுத்த அளவுக்கு அவங்க குடும்பத்துக்கு என்ன வேணும், அந்த உறவினர்களுக்கு என்ன வேணும், இப்போ அந்த ஒரு நபர் இருந்தால் எத்தனை பேர் பிரயோஜனமா இருப்பாங்க, எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ், எல்லாத்துக்கும் என்ன வேணுமோ அதை பண்ணுவாங்க. மாசம் ஐயாயிரம் ரூபாய் இத்தனை செஞ்சிருக்கிற ஒரு தலைவரை நீ வந்து இந்த மாதிரி பண்ணிருக்கிறீன்னா உன்னை வந்து நீ என்ன சொல்லி நான் சொல்றதுன்னு எனக்கே தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பச்சோந்திகள் வந்து எப்படி தளபதியோட ஃபர்ஸ்ட் டிராவல் பண்ணாங்க அப்படிங்கிறத எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. அந்த மாதிரி ஒரு பச்சோந்தி தான் இந்த வைஷ்ணவி அப்படிங்கிற அந்த பொண்ணு. இதை நம்ம திட்டணும், இது நம்ம யாருன்னே நம்மளுக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் இந்த பொண்ணுக்கும் எனக்கு என்ன சம்மந்தம், அந்த பொண்ணு திட்டணும்னு இதுக்கு ஏதாவது இருக்கா சொல்லுங்க? அந்த பொண்ணுக்கும் நம்மளுக்கும் ஏதாவது பகையா? நோ. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பொண்ணு யாரோ நான் யாரோ, நான் எங்கேயோ இருக்கேன், அந்த பொண்ணு எங்கேயோ இருக்கு. இன்னைக்கு அரசியல் வந்து அந்த பொண்ணு வந்து முக்கியமாக பேசப்படுற இடத்துல கூட இருக்கலாம், இல்லை வருங்காலத்தில் வேற ஒரு பெரிய ஆளாக கூட வரலாம், அதெல்லாம் வேற. ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு போட்டது எந்த ஒரு மானமுள்ள தமிழனாக இருந்தாலும் இதை கேள்வி கேட்டே தீரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா மானம் இருக்கிற தமிழன் தான் இந்த மாதிரி கேள்வி கேட்பான், அவனுக்கு தான் வலிக்கும். ஏன்னா ஒரு உயிர் செத்து போன உயிரை இவ்வளோ கேவலப்படுத்துற மாதிரி இங்கிருந்து டெட் பாடியே மாமல்லபுரம் போய் அங்கே விஜய் சார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி ஒரு இது கிரியேட் பண்றதெல்லாம் மாபெரும் தப்பு. அவர் டெட் பாடியா தூக்கிட்டு வர சொன்னாரு. அந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்ல, அதாவது இங்க வரக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து பண்ணியிருப்பாரு. இங்க வரக்கூடிய வாய்ப்பு இவங்களும் ஏற்பாடு பண்ணி தர மாட்டேங்கிறாங்க. நாளும் போயிட்டே இருக்குது, எத்தனை நாள் அவர் வெயிட் பண்ணுவாரு? சரி ஓகே, நீங்க வர நான் வர நான் வர முடியாத சூழ்நிலை, நீங்களாவது இங்க வாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பஸ் ஏரியா வர சொன்னாரு. இவரே சொந்தமா சொகுசு பஸ் ஏற்பாடு பண்ணி ஒரு நட்சத்திர விடுதியில அவங்களுக்கு கூட்டு வந்து ஹோட்டல்ல தங்க வச்சு பார்த்து நல்லா என்னென்ன வேணுமோ எல்லாமே சிறப்பா செஞ்சுதான் அனுப்பிச்சிருக்காரே தவிர சும்மா வந்த உடனே பார்த்தோன்னே போக சொல்லலை. அந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து நம்ம இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பச்சோந்திகள் நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களை எல்லாத்தையும் நீங்கள் விலக்கி விட்டுட்டு நீங்கள் வந்து எது உண்மையோ அதன் பக்கம் நீங்கள் நில்லுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோவில் வந்து இந்த வைஷ்ணவிங்கிற பொண்ணு நம்ம பேசணுங்கிறது நம்மளுக்கு எய்மே கிடையாது. ரெண்டாவது வந்து இது வந்து ஒரு மைண்ட்லேயே நம்மளுக்கு கிடையாது. அதாவது வந்து தப்பு யார் செஞ்சிருந்தாலும் இதே நீங்கள் திமுகவில் இந்த மாதிரி நடந்து, பட் மற்றபடி அதிமுகவில் இந்த மாதிரி நடந்து, வேற காங்கிரஸோ பிஜேபியோ நாம் தமிழரோ வேற ஏதாவது ஒரு பாமகவோ இல்லை வேற ஏதாவது ஒரு கட்சியில் அந்த மாதிரி நடந்திருந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து தாவேக்கானுடைய சார்பாக சேர்ந்த ஏதாவது ஒரு நிர்வாகி செஞ்சிருந்தா கூட அந்த நிர்வாகியும் நான் இந்த மாதிரி தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து மனசாட்சி இருக்கிற ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய ஒரு செயல். இது வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நான் தவெக தலைவரை வந்து தவறாக பேசிட்டாங்கிறதுக்காக மட்டும் நான் சொல்லலை. ஏன்னா இது தவறான செயல். ஒரு இறந்து போன ஒரு டெட் பாடி வந்து இந்த மாதிரி கிரியேட் பண்ணி கொண்டு போகிறதும் தப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த உறவுக்கான குரங்களை போடுறதே தப்பு. அவங்களுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும் அந்த டெட் பாடியெல்லாம் அவ்வளோ தூரம், அதாவது அது தவறான செயல். அப்படி பண்ணுறதே ஒரு எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருந்துச்சு. அதனால தான் அந்த காணொலி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் எப்பொழுதும் தவிர்த்திடுங்கள். ஏன்னா அந்த பொண்ணு வந்து இப்படி ஒரு விஷத்தம் விஷமத்தனமான ஒரு காரியத்தை செஞ்சுருக்கு. இந்த பொண்ணு பேசணுங்கிற அளவுக்கு நாம் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. அந்த மாதிரி சொல்ல சொல்கிற சொல்கிற அளவுக்கு அந்த பொண்ணும் பெரிய ஆள் இல்லை. நம்மளுக்கு அவளுக்கு என்ன பகையா? நோ. ஏன்னு கேட்டிங்கன்னா இது தப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் தவறாக புரிஞ்சா புரிஞ்சுக்கோங்க, சரியாக புரிஞ்சா புரிஞ்சுக்கோங்க. ஆனால் ஒரு மானமுள்ள தமிழன் இதை தான் செய்வான். நன்றி, வணக்கம்.